கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றிலே நான் வாசிக்கும் போது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளின் செய்தியானது, நீங்களும் சாதிக்கலாம். உலகத்தில் சாதிக்க பிறந்தவர்கள் என்ற எண்ணம் சிலருக்கு மாத்திரம் இருக்கிறது. சிலர் தங்களுடைய வறுமையை சாக்கு போக்காக சொல்கின்றனர். ஆனால் அப்படியல்ல, சாதிக்க உங்களால் முடியும். உன் தன்னம்பிக்கையை ஒரு நாளும் இழக்கக்கூடாது. சாதிக்க பிறந்த நீ எதையும் சாதித்திருக்கிறாய். கர்த்தர் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து நபர்களுக்கும் ஏதோ ஒரு சில திறமைகளை தந்திருக்கிறார். மழையும் காற்றும் வெயிலும் எப்படி எல்லோருக்கும் பாரபட்சமின்றி கிடைக்கிறதோ, அப்படியே நம்முடைய ஆண்டவர் நமக்கு திறமைகளை தந்திருக்கிறார். திறமைகளை மாத்திரமல்ல, தாலந்துகளையும் அனைத்து நபர்களுக்கும் கொடுத்திருக்கிறார். வேதம் என்ன சொல்கிறது என்றால், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். செருக்கு தைக்கும் தொழிலாளியின் மகன் ஸ்டாலின் ருஷ்யா தேசத்தையே திரும்பி பார்க்க வைத்த அமெரிக்க தேசத்தின் முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன். அவருடைய தகப்பன் செருப்பு தைக்கும் தொழிலாளி. சரித்திரத்தில் முக்கிய பங்காற்றியவர் ஷேக்ஸ்பியர். இவர் எழுதிய காவியம், நாவல் இன்றும் தாக்கத்தை தரக்கூடியவையாய் இருக்கின்றன. அவரோட நாடக கொட்டையில் காவலாளியாக இருந்தார். வரவேண்டிய நபர் வராததினால் அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. புகழ்பெற்ற சாமுவேல் ஜான்சன் ஒரு பழைய புத்தக வியாபாரியின் மகன். மேரி குயூரி வேறு வேலைக்காரியாக இருந்தவர். எடிசன் ஒரு தச்சரின் மகன். கரிபால்டி ஒரு மீனவர் குடும்பத்தில் பிறந்தவர். பாலகங்கா திலகர் ஒரு சாதாரண ஆசிரியரின் மகன். உழைப்பு, தன்னம்பிக்கை, முயற்சி இவையே ஒரு மனிதனுக்கு வெற்றியை தரும். இதற்கு ஒரு சான்று நெப்போலியன். இவர் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த பதினான்காவது பிள்ளை. ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்கள் ஒரு நாளும் முன்னேறவே முடியாது என்று கூற முடியாது. திறமையே முக்கியம். நம்மில் எத்தனையோ பேரோ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தாமல் இருக்கிறோம். இவற்றை நாம் பயன்படுத்தினால் நாமும் சாதிக்கலாமே. அப்படிப்பட்ட ஒரு சாதனையாக நீங்கள் வாழத்தக்கதாக, திகழத்தக்கதாக தேவன் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. தேவன் நமக்கு கொடுத்த திறமைகளையும் தாளைகளையும் தாளந்துகளையும் ஆண்டவருக்காக எடுத்து பயன்படுத்த தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.